வணக்கம். டிடி தமிழின் செய்திகளை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது P S L V C sixty rocket. விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் இஸ்ரோவின் புதிய முயற்சி. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்துக்கும் இடையே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட கண்ணாடி நடைபாலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை அதிமுகவின் போராட்டம் தொடரும். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியுடன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சந்திப்பு. சட்டம் ஒழுங்கு, பெண்களின் பாதுகாப்பு குறித்து வலியுறுத்தல். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் முதற்கட்ட விசாரணையை முடித்தது தேசிய மகளிர் ஆணைய குழு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்கும் புதிய முயற்சியாக இந்திய விண்வெளி ஆய்வு கழகமான ISRO P S L V C sixty ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது. விண்வெளியிலேயே இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் புதிய முயற்சியாக ஸ்பேடெக்ஸ் என்ற திட்டத்தை இஸ்ரோ வகுத்துள்ளது. இதனை செயல்படுத்துவதற்காக P S L V C sixty rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இரவு பத்து மணி பதினைந்து வினாடிகளில் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது.
Plus five seconds.
Lift off normal.
That's a marvelous liftoff of
Plus ten
P one tracking.
P S L V C sixty SpaDeX mission on the go.
seconds. P three tracking. Plus fifteen seconds.
Sleek P S L V Core Alone vehicle saluted against the night sky, a beautiful sight to behold.
P two tracking.
जी हाँ, अभी आपने देखा सफलतापूर्ण उत्थापन P S L V C sixty rocket का।
First stage performance normal.
P S L V C sixty rocket மூலம் S D X zero one மற்றும் S D X zero two என்று பெயரிடப்பட்டுள்ள இரண்டு செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் செலுத்தியுள்ளது. தலா இருநூற்று இருபது கிலோ எடை கொண்ட இரண்டு செயற்கைக்கோள்கள் வெவ்வேறு புவிவட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டன.
The separation of payload fairing.
கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்துக்கும் இடையே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட கண்ணாடி நடைபாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். உலக பொதுமறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரி கடலில் அமைந்துள்ள பாறையில் நூற்று முப்பத்து மூன்று அடி உயரத்தில் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் வெள்ளி விழா கொண்டாடப்படுகிறது. இதில் முக்கிய அம்சமாக திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள பாறைக்கும் விவேகானந்தர் மண்டபம் அமைந்துள்ள பாறைக்கும் இடையே கடலில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட கண்ணாடி நடைபாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அழகிய கண்ணாடி பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். விழாவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை அஇஅதிமுகவின் போராட்டம் தொடரும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் அஇஅதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டியும் தமிழ்நாட்டில் சிறுமிகள், கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ள தமிழக அரசை கண்டித்தும் அஇஅதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். மக்கள் குரலின் பிரதிபலிப்பான எதிர்க்கட்சியின் குரலை ஒடுக்க முயலும் திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துக் கொள்வதாகவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கு, போதைப் பொருள் மாஃபியா வழக்கு, தற்போது மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு ஆகியவற்றில் திமுகவின் அரசியல் தலையீடு உள்ளதோ என்ற சந்தேகம் நாளுக்கு நாள் வலுத்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணையத்தின் உண்மை கண்டறியும் குழுவின் முதற்கட்ட விசாரணை இன்று முடிவடைந்தது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியிடம் பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து விசாரிக்க இருவர் கொண்ட உண்மை கண்டறியும் குழுவை கடந்த சனிக்கிழமை தேசிய மகளிர் ஆணையம் அமைத்தது. இதில் தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் மம்தா குமாரியும் மகாராஷ்டிர முன்னாள் டிஜிபியான பிரவீன் தீட்சித்தும் இடம்பெற்றுள்ளனர். நேற்று சென்னை வந்த இந்த குழு பல்கலைக்கழக வளாகத்தில் தனது முதற்கட்ட விசாரணையை நடத்தியது. இன்றைய விசாரணை குறித்து கருத்து தெரிவித்த தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் மம்தா குமாரி தங்களது விசாரணையின் விவரங்களை ஆளுநர் ஆர் என் ரவியிடம் சமர்ப்பித்துள்ளதாகவும் முழு விசாரணை அறிக்கை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
பின்னர் முதற்கட்ட விசாரணையில் சேகரிக்கப்பட்ட விவரங்கள் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர்கள் விளக்கினார்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று சந்தித்து பேசினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநரிடம் அவர் கோரிக்கை மனு அளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட உறுதி செய்ய முடியாத ஒரு அவல ஆட்சிதான் இந்த திமுக ஆட்சி என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி என்று நிகழ்ச்சி ஒன்றில் இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். கல்லூரிக்குள் நுழைந்து அங்கு பயிலும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவரை கட்சியில் இருந்து இன்று வரை நீக்காமல் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது மேடையில் எப்படி இப்படி பேசுகிறீர்கள் என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் சந்தித்தார். அப்போது தமிழக அரசுக்கு எதிராக பல்வேறு புகார் மனுக்களை அளித்திருப்பதாகவும், குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாகவும் புகார் மனு அளித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி பொதுமக்கள் பிரச்சினைக்கு சமூக வலைதளங்கள் வாயிலாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்த விஜய் முதல் முறையாக ஆளுநரை சந்தித்து அரசுக்கு எதிராக புகார் மனு அளித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.